இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாள் கடைக்கு அதிகமான கஸ்டமர்ஸ் வருவாங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த 4 நாளும் அதிகமான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மதிய வியாபாரம் நமாஸ் பண்ணிவிட்டு நிறைய ஒரு கூட்டம் வரும். அது ஒரு 2 மணி நேரம் பயங்கரமான கூட்டம் வரும். இதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி இந்த நாளை சுவாரஸ்யப்படுத்த போகுது. சரி வாங்க, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு, வேலை ஆரம்பிச்சிருச்சு. வேலை போயிட்டுருக்கு நண்பர்களே. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இப்போ காலையில் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாலாம் இல்லை. அப்போ காலையில் கஷ்டமாக இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு அப்படின்னா மதியம் நமாஸ் பண்ணிவிட்டு வரக்கூடிய கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ அதுக்கு நம்ம இப்போ உடம்பை தயார் பண்ணணும். தோசை மாவு இருக்குது, கல் திட்ட வேண்டிய வேலையும் இல்லை. வெங்காயம் வெட்டி வைப்போம். இப்போ போய் ஒரு லைவை போடுவோம். இப்போ முன்னாடி போட்ட லைவு முடிஞ்சிச்சு. இப்போ இன்னொரு லைவை போட்டுட்டு வெங்காயம் வெட்டிட்டு கொஞ்ச நேரம் வர ஆர்டரை போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து மதியம் நமாஸ் பண்ணிட்டு வரக்கூடிய கூட்டத்தை சமாளிக்கிறதுக்கு எனர்ஜியை கிரியேட் பண்ணுவோம். நண்பர்களே, மணி 1ஆயிருச்சு. தம்பி இப்போ தான் வேலைக்கு வரான். இப்போ எல்லோரும் நமாஸ் பண்ண போயிடுவாங்க. வேலை செய்கிறவங்கெல்லாம் போயிட்டு நமாஸ் பண்ணி முடிஞ்சு வருவாங்க. வேலை செய்கிறவங்களும் போவாங்க. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் பாதி பாதி பேர் போவாங்க. ஏன்னா கடையில் கஸ்டமர்ஸ் இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற கஸ்டமர்ஸ் போனதுக்கப்புறம் இந்த டேபிளெல்லாம் க்ளீன் பண்ணணும், கரண்ட் எடுத்து வைக்கணும். அதுக்கே வந்துட்டு இருக்கிற ஆள் கரெக்டாக இருக்கும். எல்லாம் பாதி பேர் போவாங்க சாமி கும்பிட, நமாஸ் பண்ண. அடுத்தது அடுத்த வாரம் இன்றைக்கி போகாதவங்க அடுத்த வாரம் போவாங்க. இன்றைக்கி போனவங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை போக மாட்டாங்க. அது போல். ஓகே, இன்றைக்கி செம கஸ்டமர்ஸ் இருப்பாங்கன்னு நான் கெஸ் பண்ணுறேன். ஓகே, பார்த்துக்கலாம்.
தோமியம் இப்போ தான் வராங்க. கடை இப்போ எம்டியாக இருக்குது பாருங்கள். கடை இப்போ எம்டியாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கடை ஃபுல்லாகிடும். இந்த கடை முழுக்க ஆள், இந்த சாப்பாடு பற்ற முழுக்க ஆள், இந்த கடை முழுக்க ஆள் இருப்பாங்க. ஃபுல்லாக ஆள் இருக்கும். எப்படி இருக்கும்? இந்த துணி துவைக்கிற கடை எத்தனை நாள் நான் லைவ் போட்டிருப்பேன். இன்னைக்கு இடித்து காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாள் திரும்ப இங்கே லைவ் போட்டிருக்கேன். முடிஞ்சிச்சு இந்த இடம். ஃபீலிங்காக இருக்குது. கடந்து போகிறது தானே வாழ்க்கை. அடுத்து இந்த ஏரியாவிலே இருக்க மாட்டேன். திரும்ப அப்படி ஒரு ஆள் ஃப்யூச்சரில் வந்தேன் அப்படின்னா இந்த இடங்கள்லாம் நிறைய மாறி இருக்கும். ஏன் எங்கள் கடையவே இடித்து இப்போ இந்த ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் நியூ இயருக்கு அப்புறம் கடையவே இடித்து கவுண்ட்ரு, ரொட்டி சென்னை, மாமா கோரிங், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, அடுத்து மலாய கோரிங், அடுத்தது நான் மாஸ்டர்னு சொல்லி ஃபுல்லாக அப்படியே நாசிகந்தர்னு சொல்லி இப்படி வரிசையாக மாற்ற போகிறாங்களாம். ஒரே வரிசையில் மாஸ்டருங்கள்லாம் நிற்கிற மாதிரி ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் இருக்க மாதிரி அப்படி மாற்ற போகிறாங்களாம் கடையை. ரம்ஜான் டைமில் இடிச்சிட்டு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. நான் தான் இங்கே இருக்க போகிறதில்ல. இன்னிலேருந்து கரெக்டாக இன்றைக்கி தேதி 5, இன்னிலேருந்து கரெக்டாக 2 மாதம் மலேசியா வாழ்க்கை எனக்கு இங்கே. ஏன்னா பிப்ரவரி 5ஓட முடிஞ்சுச்சு. அந்த துணி துவைக்கிற கடையை காலி பண்ணுறாங்கன்னு சொன்னேன்ல, அது இப்படி தான் காலி பண்ணுறாங்க. இந்த லாரியில் தான் ஏற்றிட்டு போகிறாங்க நண்பர்களே. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அந்த டூபியை காலி பண்ணுறாங்க. இது கடை பக்கத்தில் அந்த டூபி, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த டூபி பக்கத்தில் இருக்கிற டூபி காணாமல் போகிறதுக்கே ஃபீலிங்காக இருக்கே, இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும். வேலை முடிஞ்சிச்சு, சாப்பாடு கட்டிட்டு ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன். சில நினைவுகள் நம்மளை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துது. சில நினைவுகள் இந்த மலேசியாவை விட்டு வெளியாகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Good good memories. இன்னும் 2 மாதம் இருக்குது. நாள் நெருங்க நெருங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிச்சு ரூமுக்கு வந்தாச்சு.
இப்போது இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம். நண்பர்களே, சொன்னால் நம்ப மாட்டீங்க. அங்கே பாருங்க, அதெல்லாம் மலை. நிறைய டைம் பகலில் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் மலை. அதில் வந்து தீப்பிடிச்சிச்சு நண்பர்களே. நான் கூட சரி சூரிய வெளிச்சம் தான் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் உத்து பார்க்கும்போது தான் தெரியுது அந்த அடர்ந்த புகை போகிறது அப்படியே ரெட் கலரில் இருந்துச்சு. சூரிய வெளியவா இவ்வளவு இந்த நேரத்தில் நைட்டு 7:45க்கு சூரியன் எப்படா திரும்ப உதிக்கிற இடத்துல வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். தீப்பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு நண்பர்களே. அதெல்லாம் மலைகள், நல்லா உயர்ந்த உயர்ந்த மலைகள் அதெல்லாம். அதில் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அதெல்லாம் ஆஃப் பண்ண முடியாது காட்டு தீயெல்லாம். ஓ my God. இல்லை அங்கே எதுவும் சிட்டி இருந்து எதுவும் ஃபேக்ட்ரி இருந்ததா? அப்படியே இருந்தாலும் இவ்வளோ இதெல்லாம் பெருசாலாம் இதாகாது. தீப்பிடிச்சி எரியுது நண்பர்களே. நான் இப்போ தான் அதை பார்த்தேன். பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். பயங்கரமான வெளிச்சம். இப்போ அது அடங்கிருச்சு கொஞ்சம். புகை பயங்கரமாக போயிட்டுருக்கு. வாங்க இப்போ லைவ் போடலாம். மணி 8 ஆக போகுது. மணி 7:46. 8 மணிக்கு நம்மளோட லைவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். ஓகே ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. திரும்ப என்றைக்குமே இந்த நாளை திரும்ப போய் வாழ முடியாது. அவ்வளோதான். ஒரே டைம் இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் என் குடும்பம் எதிர்பார்த்த மாதிரி நான் ஒரு குடியில்லாத மனுஷனாக இந்த நாள் நான் வாழ்ந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்ன மாதிரி நீங்களும் இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க, அதை பழகாதீங்க. மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். டெய்லி தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். பாய். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.